அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் நமக்கு ராஜபாளையம் சிட்டிலேயே நமக்கு ஒரு பனங்கன்று போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு அருமையான இடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்மாக்கரையை வந்து தூர்வாரி இருக்காங்க. கரை வந்து நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்குது. ராஜபாளையம் நகராட்சி ஆரம்பிக்கிற இடம், Jayaram Motors K S R bus depot இருக்கிற இடம், Tenkasi Courtallam Sengottai main road, Ananda garden திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் இந்த கரையில் தான் மூன்று விதைப்பழம் முப்பதும் இரண்டு விதைப்பழம் முப்பதும் மொத்தம் நூற்றி ஐம்பது கொட்டைகள் குப்புற கீழ் நோக்கி ஊன்ற போகிறோம். இந்த கரையில் அஞ்சாறு பனங்கன்று ஏற்கனவே இருக்குது. ஒரு மரம் பெரிய மரமாகவும் மற்ற கண்ணெல்லாம் சின்ன கண்ணாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா கரையோட உச்சியில் மேல் மட்டத்தில் இருக்குது. நான் இந்த கரையில் கரையின் மேல் மட்டத்திலிருந்து ஒரு எட்டு அடி கீழே இறக்கி பள்ளத்தில் தான் வரிசையாக ஊன்றி வைக்கிறேன். இந்த கரையில் வந்து எப்படி போடுறேன்னா மூன்று விதை பழம் தான். இந்த மூன்று விதை பழத்தை குப்புற தான் வச்சு நான் வந்து நம்ம ஆராய்ச்சிக்காக இந்த இடத்துல நான் வந்து வளர்க்குறேன். அதனால் எல்லா விதையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதை பழம் பழம் தான் இதை குப்புற தான் போடுறேன். நம்ம வந்து எப்படி போட போகிறோம், கொட்டையை என்றைக்குமே பிரித்து போடுறதே இல்லை. நம்ம கொட்டையை விரித்து மட்டும்தான் போடுவோம் தவிர பிரித்து போடுறதில்ல. இந்த கரையில் வர வளர்கிற எல்லா பனைமரம் மூன்று கண்ணாக வளர்ந்துச்சுன்னா அது நான் போட்ட கன்று விதை தான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம் கரையோட மேல் மட்டம் உச்சியில் இருந்து நான் கன்று வந்து எவ்வளோ இறக்கி போடுதேன் அப்படிங்கிறத பாருங்கள். போன வாரம் நம்ம ஆனந்தா கார்டனுக்கு கீழ்ப்புறமாக பார்த்தீங்கன்னா மூன்று விதை பழம் ஒரு முப்பது பழம் கொண்டு வந்து போட்டேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மறுவாரம் அதே மாதிரி இரண்டு விதை பழம். இன்னும் இங்கே இடம் நிறையா இருக்கிறதுனால ஒரு பாதி கரைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதை பழம். இந்த இரண்டு விதை பழத்தை குப்புற இப்படி குப்புற தான் வச்சு முப்பது பழம் இன்றைக்கி வந்து போடுறதுக்காக வந்திருக்கேன். மூன்று விதை பழம் நட்டதுக்கு அடுத்து ஒரு ஐம்பது மீட்ரு இடைவெளி விட்டு இரண்டு விதை பழம் வந்து இந்த கரையில் ஊனியிருக்கேன். மூன்று விதைப்பழம் முப்பது, இரண்டு விதைப்பழம் முப்பது என்று நூற்றி ஐம்பது கொட்டைகள் ஊன்றிய இந்த கரையில் ஆண்மரம் பெண்மரம் எப்படி வருகிறது என்பதை வருங்காலத்தில் காண்போம். நன்றி, வணக்கம்.